கோட்டையிலே, கோட்டையிலே, கோட்டையிலே. கவலை வந்துவிட்டு தேவலகம்.
ஆமா, ம் ம் அவரா என்ன வாட்டமா உட்காந்து தெரியுமா அவரு?
ஆனா தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன் எங்க இருப்பாரு? ஆமா,
அவர் என்ன வாட்டமா உட்காந்து தெரியுமா?
எந்த மாட்டமா?
அந்த மாதிரி 3 பேரும் என்ன இன்னைக்கு தான் உங்களுக்கு திருவிழாவே. இன்னைக்கு ஐநூறு ஊர் நீ பொங்கல் ஊருங்க.
அதேதான்.
ம் ஓ ம் ம் ம்
ஏய், பன்னிகாபுரி வேந்தன் பத்மாசூரன் வந்துருப்பா சொல்லுவாங்க.
தம்பி, யாரு நீங்க?
யாரு?
நீங்க யார்? என்ன ஊரு? என்ன பெயர்? எதுக்காக இங்க வர வேண்டாம்?
ஓ ஆ
இது தேவ சபை நடந்து கொண்டு இருப்பதால் இங்க வந்த காரணம் என்ன?
ஆ உங்கள்கிட்ட செல்போன் நம்பர் வாங்கி வந்துக்கிறோம்.
அதெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா?
ஆமா ஆமா, நீ யாரு?
கொடுக்குற அளவுக்கு வச்சுக்கணும். பன்னகாபுரி வேந்தன் ஆளக்கூடிய யார் தெரியுமா?
பொன்னகாபுரி வந்தன் ஆளக்கூடிய யாரு?
பத்மாவு சோறு.
10 மாசம் சோறு பத்தெல்லாம் பண்ண
ஓ,
ஏய் பத்மாசூரன்.
போ. பத்மா சோறுனா ஏன் வந்தான்?
ஆ ஆ மயிரை புடுங்க வந்தோம்.
எதுக்காக வந்தான்?
ஆமா, எனக்கு அதான் வேலை, வேற என்ன வேலை எனக்கு?
இல்ல கேக்குறாங்க, யார் வந்து எதுக்கு வந்தா?
ஐயோ, ஏன் வந்தார்?
ஏய் உங்க தெய்வம் எங்க?
எதுக்கு வந்தார்? சமாஜத்தில் அமர்ந்து கொண்டு நாட்டியத்தை ரசித்துக் கொண்டு இருக்கிறார்.
அவர்கிட்ட போய் சொல்லு.
இதோ வருகிறேன்.
ம்
ஐயோ, நம்ம நாட்டியம் ஆடிக்கொண்டே இருக்கிறார். பன்னகாபுரி வேந்தன், பன்னகாபுரி வேந்தன், அதாவது பத்மாசூரன் நம்மளை தேடி நாடி வீடு வருகிறார்.
பன்னகாபுரி வேந்தன். ஓஹோ, பத்மாசுரன். தேடி நாடி
ஐயோ, ஒருவர் வந்திருக்கிறார்.
வந்திருக்கிறார்.
ஆமா, அவர் ஏன் வந்தாரு? அவர் எங்க இருக்கிறார்? விழுப்புரத்தில் இருக்கிறார்.
ம்
விழுப்புரத்திலையா? எனக்கு பசி கிடைக்கல.
ஐயோ, வெளிப்புறத்தில்.
யாரு வந்தாலும் எங்க தெய்வத்தின் முன்னாடி வந்து மண்டிக்கிட்டு வணங்க வேண்டும் போய் சொல்லு.
ம் ஆ ஆ ஓ, உங்க தேவேந்திரன்ட்ட வந்து மண்டியிடணும்.
கவலா, யார் வந்தாலும் சரி, தேவேந்திரன்கிட்ட வந்து வந்து தலை கீழாகும், கால் மேலாகும், வந்து பணிஞ்சு மண்டிட்டு சன்னிதானம் செய்யணும்.
ஆ சிரசு. ஆ ஆ சிரசு கீழாகும், கால் மேலாகும். அவர்கிட்ட பணிந்தால், ஓ பணிந்தால் அவர் காசு இருக்கிற சோறு தருவார்.
காசு இருக்கிற சரியா? ஏன் பிடிச்சிக்கிற சரியா? பிடிக்கும்.
ஆசீர்வாதம்.
ஆ, ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ஏய், உங்க தேவேந்திரனுக்கு இப்படம் உங்களோட கடைசி.
ஆ ஆ ஆ
எதுவாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக முடிஞ்சா சரி.
இன்னைக்கு இன்னைக்கு பொங்கல் இன்னைக்கு உங்களுக்கு.
உங்களா இன்னும் தை மாசமே பிறக்கலையே.
நீங்க ஆரம்பிச்சிருக்க.
ஆஹா,
ஏய்,
ஆனா வந்து தேடா இருக்குது ஒண்ணு ஒண்ணு தெரியாது.
மரியாதை கொடுக்கணும். கேட்கவில்லை, விடலாமா?
விடக்கூடாது.
விடக்கூடாது.
அது என்ன?
சுவாமி, ஆமா, யார் இவன்? அவன் முகத்தை பார்த்திருக்கிறான்.
ஒழியுமே வாயு அதுமே நொந்து விட்டான்.
ஆ ஆ ம்
அவன் மீசியை பார்த்தீர்களா?
எப்படி?
ஆ
பனிப்பெண்கள் பெருக்குவாங்களே கட்ட
கட்டா
தொடப்ப கட்ட.
அது மாதிரி இருக்கு.
தொடப்ப கட்டா.
இவன் யார் தெரியுமா?
ஆ ஆ
இவன் தான் பருக்கில் பட்டு சம்பந்தம் போட்ட.
சம்மந்தம் போட்டு
இவன் பரிகல்பட்டு சம்பந்தம் போட்ட, இவன் ஒரு தேஞ்சு போன கட்டாவன்.
இன்னைக்கு யாரு தெரிஞ்சு, இன்னைக்கு யார் போட்டு, இன்னைக்கு யார் போட்டுன்னு தெரிஞ்சு போடுது. ஆ
அது தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகட்டும்.
ஆ சரிதான்.
சுவாமி, நாங்க அரண்மனையில பால் பழத்தோட காத்திருக்கிறோம்.
சூத்துல தட்டுறா இன்னைக்கு உன் சூத்தை கை சரி போடி இன்னைக்கு காத்தோட.
பால் மட்டும் எனக்கு வை, பழத்தை நீ சாப்பிடு.
ஆ
அப்படியா?
எல்லாமே சேர்த்து.
அப்படியா?
போ போ போ.
போ, ஆபரேஷனோட பத்தாது போ.
உண்மையை சொல்லி நீ போயிட்டீங்களா?
ஐயா, சண்டைக்கு நீங்க போறீங்களா நான் போட்டா?
வாங்கடி. ம்
தேவேந்திரன் சண்டைக்கு வரல, அற்ப மனிதன் காவல்கார வர நீ போடா.
ம் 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 ஆ கொடுத்துட்டீங்கள, விடுங்க, நான் அன்னைக்கு பார்த்துக்கிறேன்.
ஏய் காவலூர், யார்?
ஏய்
ஏன் வந்தாய்? எதுக்காக வந்தாய்?
ஏய்,
என்ன முகத்தோடு வந்தாய்?
இந்த முகத்தோட தான் வந்துக்கிறேன். நான் பிளாஸ்டிக் மூஞ்சிய பார்த்து வந்தா.
அந்த முகத்தோடு ஏன் வந்தாய்?
ஆ ஏய், தலை சீவிடுவோம் இன்னைக்கு.
என்ன இந்த நாட்டை தலை சிவப்பரியா?
ஆ என்ன?
வாடாயப்பா, அதனால தான் நான் முடி வெட்டு வந்துக்கிறேன். நீ எவ்வளவு நாளும் சீவு, ஒரு பேரு ஒரு ஈர கூட கண்டுபிடிக்க முடியாது.
ஆ ஈர் பயிர் பிடிச்ச பையன் நீயா?
நீ என்ன சொல்ற தலை சிவ போறேன்னு?
பாடுறா, கத்தி பாடுறா.
கத்தி பிடிக்க தெரியாத பேடியே என்னட்டும் வாழாயத்தை பிடிக்க வேண்டும்.
இது வாழாயிரமா?
பத்தி ஆமா, வேலாயுதம்
அது யார் கொடுத்தது?
ஏய் ஏய், கத்தி எப்படி பிடிச்சிக்கிறான்?
வேலாயிரம்.
கத்தி செஞ்சவன் சரியில்லை, தலைகீழ மாத்திட்டான்.
கண்மேட்டி கண்மேட்டி
சண்டைக்கு போற பேர்த்தே குறைச்சிட்டாங்க.
இப்படி புடுறா கத்திய போடா.
இல்ல இல்ல வேணாம் போ, நீயே போ. இல்ல இல்ல போ போ. இல்ல இல்ல நீ போ.
ஏய், நீங்க 1000 பேர் வந்தாலும் என்னுடைய என் மூத்தத்துக்கு எவ்வளவு
மூத்ததுக்கா?
என்னுடைய சாமர்த்தியத்துக்கு
ஏய், நீ எனக்கு ஈடா சோடா ஆச்சு போடா.
நீ வாடா.
ஏய், உன் தலைவர் தேவேந்திரன் சொல்ற.
ஏய், வாடா வாடா என்று கருத்துடா என்னடா? வாடா வாடா என்று கருத்துடா என்னடா? அங்கே பாரு, நாங்க அழைக்கிறேன். அங்கே பாரு, நாங்க அழைக்கிறேன். வணக்கம் ஐயா. இப்ப கட்சி விட்டு கட்சி பார்த்தேன். ஒரே கட்சியில இருந்தா பழைக்க முடியாது.
ஏன் அந்த கட்சினாச்சு?
அது வீணா போனது.
ஏய், உன்ன மாதிரி ஆளுதான் இந்த கட்சி விட்டு கட்சி மாறத்துல.
என்னங்க சரி, உன் பக்கம் என்ன ஒண்ணாலும் பண்ணு.
எந்த பக்கம் ஜெயிக்குது அந்த பக்கம் துண்டு வாங்கி போட்டு போறாங்க.
மச்சான் வா மச்சான், நம்மளுக்குள்ள என்ன எவனா அடிக்கிறான், எவனா மாட்டு போறான்.
ஓ சொல்லு சகலா.
அவன் உன்னை மச்சான் கூப்பிடுறான், நீ சகல.
ஐயோ, என் முண்டாட்டி அவன் வச்சுக்குவான், அவன் முண்டாட்டி நான் வச்சுக்குவேன். அதெல்லாம் ஆடு மாடு கூட்டம்.
அட மானகட கண்ணடிகளா, இது என்ன முறை?
ஏன்
என்ன ஏன் அவன் சொந்த தங்கச்சி நான் கட்டிக்கிறேங்க.
போருமா?
அவன் சொந்த தங்கச்சிய?
நான் கட்டிக்கிறேன்.
சரி,
ஏன் அவன் பொண்டாட்டி அவன் வச்சுக்கிறான்.
நான் ஏன் வச்சுக்கிறேன் அதை கேட்டீங்களா? நான் ஏன் வச்சுக்கிறேன்?
அவன் சொந்த தங்கச்சிய நீ கட்டிக்கிற, உன் பொண்டாட்டிய
நான் கொடுத்துக்கிறேன்.
அவன் வச்சுக்கிறான்.
ஓடி போ கம்மியாச்சு.
ஏன் என்ன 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 என்ன
என்ன என்ன
என்னடா போறது?
என்ன இவன் நல்லவன், நல்லவன் கெட்டவன் கிடையாது.
என்ன?
என் தங்கச்சி கொடுக்க சொல்ல நல்லபடியா இருந்தான்.
ஓஹோ,
மூணு நல்லா குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். குடிச்சா நான் அதோட விட்டுறக்கூடாதா?
அதானே.
என் தங்கச்சி அடிக்கவே அடிக்கணும்னு அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். இப்படி மூஞ்சில குத்து குத்து குத்துறான்.
ம்
அந்த பாவனை காட்டுறான்.
ஏன் ஏன் பொண்டாட்டி நான் கொடுத்தா அடுத்தவன் வந்து குத்துவான்.
நீ அடியா குத்துடா, நான் வேணாம் இல்லை.
ஏய்
எவ்வளவு நேரம் குத்துவேன்?
இல்ல இல்ல, ஏய் நான் தொட்டு தாலி நான் குத்துறது தாண்டா மிச்சம்.
அடி தாங்க முடியாம நான் என் எச்சப்பாலை குடிச்சதுடா, என் எச்சப்பாலை குடிச்சது.
என்னது நீ ஏன்டா மிச்ச பாலை வச்சுட்டு வந்த?
நாளை நீ குடிக்கலான்னு நான் வச்சிருந்தேன். அது வாய் ஊருக்கு எடுத்து போய் அது தப்பி விட்டுருச்சு. கொடுத்தடா. நல்லா கேட்டுங்க. அவன் முன்னாடி நான் ஏன் வச்சுக்கிறேன்? என் ஒரே ஒரு தங்கச்சி அவனுக்கு கொடுத்தேன். நல்லவனு சொல்லி பார்த்தேன். இவன் அடி அடின்னு அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சான். அடி தாங்க முடியாம துணியெல்லாம் வயசு கட்டின்னு யார் வீட்டுக்கு வரும்?
அண்ணன் வீடு தான் வரும், பிறந்த வீட்டுக்கு வரும்.
அண்ணன் வீட்டுக்கு வரும். வந்தவ தங்கச்சி அனுப்பலாமா?
எப்படி
நான் சும்மா விடலையா, நான் சும்மா விடலையா.
அதனால நானே வச்சுக்கினேன்.
அதானே.
துணி வயசு கட்டி வீட்டுக்கு போனான். நான் முடிஞ்சு அறுத்து தானே விட்டான்.
என்ன மூணு?
என்ன நான் சர்வசாதாரணமா முடிஞ்சு அறுத்து விட்டேன். என்ன மூணு?
என்ன மூணு?
ரெண்டு குண்டு ஒரு தாலி. நான் கட்டுறேன் தாசியா.
அதுவும் ரயில்வே இரும்புல அதை செஞ்சுக்கிறான்.
அதனால
வந்த தங்கச்சி அனுப்பலாமா?
அனுப்ப முடியாது.
அதனால நானே வச்சுக்கிறேன். இவன் எப்போ திரும்பி வந்தாலும் அப்பதான் அனுப்புவான்.
ஏய் உன் தங்கச்சி நீயே வச்சுக்கிறா.
இந்த அனுப்புற மாதிரி இல்லைடா, உன் முன்னாடி நான் வச்சுக்கிறேன்.
ஏய் நானும் கூப்பிடுற மாதிரி அதான நானும் கூப்பிடுற மாதிரி போடா மானங்கட்ட ஜென்மமே.
என் தங்கச்சின்னு சொல்லக்கூடாதுங்க, அவன் பொண்டாட்டிங்க.
ஏய் தங்கச்சிடா,
இல்லைங்க, தாலி கட்டாத முன்ன தங்கச்சிங்க, தாலி கட்டின பிறகு அவன் பொண்டாட்டிங்க.
நான் உறவு தங்கச்சி வச்சுக்கிறேன், அது தெரியுமா?
அதுக்கிட்ட போகாதீங்க, அவன் வீட்டுக்காரர் பாடி.
ஏய், மரியாதை வந்த வழி வந்து போயிடு. குமரேசா.
வெங்கடேசா, இல்லைங்க, ஏன்னா
அவர் சாமான ஸ்டாண்ட்ல வச்சுட்டு வர்றாரு.
ஏய்,
இது தேவலோகம். எனக்கு அடிமையாக முடியும்.
மரியாதை வந்து வழி வந்து போயிடு. இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று முடியாது.
அடிமையாக முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது, முடியாது.
இந்திரா, அட இந்திரா, உனக்கு மந்தமாக இது என்னடா?
உனக்கு.
அட இந்திரா, உனக்கு மந்தமாக இது என்னடா? அது எப்பாமா போனாலும் தப்பாம பேசுறா, எப்பாமா போனாலும் தப்பில்ல பேசுறா. இந்திரா, உனக்கு மந்தமாக இது என்னடா?
தனி குடிக்க தடியனே குள்ளாதே. தனி குடிக்க தடியனே குள்ளாதே. தரிப்பேன் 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 செல்வர் மதிப்பேன் நெறிப்பேன் ஏடா தலை.
சும்மாவா? ஏய்,
மூணு பேர் வச்சுக்கின்னு
இந்த தேவலாக எங்களுக்கு அடிமைன்னு கேட்டோம். வைத்தீங்களா? கொடுத்தீங்களா?
மூணு பேர் வச்சுக்கின்னு இன்னும் ஆட்டம்.
என்ன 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 ஆட்டம்? நீ யாரா அப்படின்னு கேட்குறாங்க.
ஐயா, குற்றம் என்ன செய்து கொற்றவனி சூரா பற்றிடல் உமக்கில்லையா ஐயா, பாசம் வரவில்லையா?
நீயா
குற்றமே செய்தேன் கொத்தமணி கொடுத்தேன்
குற்றம் என்ன செய்து கொற்றவனி சூரா பற்றிடல் உமக்கில்லையா ஐயா, பாசம் வரவில்லையா? அத்துவிடும் வாழ்வு விட்டுவிடும் நோய்
அச்சுவிடும் வாழ்வு கெட்டுவிடும் மேன்மை. ஐயா
வரவில்லையா?
இருமாப்பா.
பாருங்க ஐயா,
ஏன் பாருங்க ஐயா, அடிச்சு பிச்சை எடுத்துருவேன்.
நீங்க ஏன் இப்ப நல்லா சம்பளம் வாங்குறீங்க? ஏன் ஏன் பிச்சை எடுக்க போறீங்க?
எனக்கு திமிரு அதனால தான் பிச்சை எடுக்க போறேன்.
கை
என்ன எறும்பு புத்துல கையை விட்டா,
ஐயா இருக்குது, அவரு தான் கீழே உட்காந்து பிச்சை கேட்கிறாரு.
எறும்பு புத்துல கையை விட்டுக்கிறாண்டா.
இல்ல
ஐயா 5 பிச்சா 10 பிச்சா போடுங்க ஐயா.
இல்ல,
நீங்க போட்டு தான் போய்க்கணும் ஐயா.
நான் அடி வாங்கிட்டு ஒரு சந்தோஷம் உங்களுக்கு.
காசை
வா அலமல, வா அலமல.
யாரு இது?
எங்க பெருமா
மாமா.
ஆட போங்கடா.
அட கவினாடி, அட கவினாடி, உடனே தேடி தான் வந்தாடா.
முறை பொண்ணு, என் முறை பொண்ணு.
முறை பொண்ணு கதிர்வேலு யாரு?
ஐயோ எங்க மாமா.
ஓ மாமா பொண்ணா?
சரி சரி போ, உட்காரு உட்காரு. சரி பார்த்துக்கலாம் விடு, நான் காலை பார்த்துக்கலாம் விடு.
காலை
ஆமா, இந்த தலையை அவ்வளோ கருப்பாக வச்சுக்கிறா. என்ன கேட்டா நான் டைவ் வாங்கி கொடுத்துருவேன், ஒன்று வெளுத்துருவோம். அவனுக்கு தான் வாங்கி கொடுக்குறது. என்ன என்ன
எறும்புத்துல கை விட்டாருடா.
ஏன் என்ன ஏன் துடிக்கிறா?
இல்ல, நான் அடி வாங்கிட்டு அவ்வளவு சந்தோஷம் படுது உங்களுக்கு.
என்ன அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அப்புறம் இல்ல கீழே வந்தா மெத்தலப்பா ஒரு பள்ளிக்காது.
ஆமா, இவர் மென்னு முழுங்கிடுவாரு.
யாராவது பேச வச்சுங்க, காலை 6 மணி மேல போனா தண்ணி வராது.
ஆமா, இவர் கொடை ஆப்ரேட்டர் இவர்.
ஏண்டா அவன் அடி சொன்ன யாரும் அடிச்சா?
ஏன்னா அவர் தானே அடிக்க போனா உன்னை யார் குறுக்க கை நீட்ட சொன்னது? யாரு மேல தப்பு?
யாரும் தப்பு.
நான் ஒழுங்கா வரேன். உன்னை யார் கை நீட்ட சொன்னது?
ஐயா விதியின் செயல்தானா வில கொடிதானா
யாரு?
தானா பாசம் இல்லையா ஐயா, நேசம் படவில்லையா?
வேஷம் தரவில்லையா? நாங்களே போட்டுட்டு வந்துட்டோம்.
ஏன்டா ஏன்டா உனக்கு?
மச்சான் எதை கட்டி பிடிக்கிறாங்க? ஆபத்தை காப்பாற்ற.
ஏ உர்றாங்க.
யாரப்பா
கரிப்பா கரிப்பா.
ஏன்னா தெய்வம் உனக்கு இவன் கூட நாட்டிய மாதிரி இருந்து என்ன கேள்வி கேட்டாவா?
ஐயா?
என்ன கேட்டாங்க?
இந்த மீசையை பார்த்து
என்னடா வழிங்களாடா?
மீசையை பார்த்து தோட்டப்ப கட்டணும்னு கேட்டாங்க.
நீ பறிக்கப்பட்டு பொட்ட, நான் வந்து தேய்ச்சி போன கட்ட.
நீ வெங்கடேசன் போட்ட.
உங்களுக்கு தினந்தோறும் அருள் மகளும் அருள்நாடு நான் என்ன செய்ய வேண்டும் ஐயா?
மத்தி கூட சுமக்க வேண்டும்.
உங்களுக்கு அல்லும் மகளும் 60 நாளும் தினந்தோறும் கல்குடம் சுமந்து வந்து என்னுடைய தலையை பப்ளிஷ் நாத்தப்படுவதாகிவிட்டது. இன்னும் முடிபட்ட வேண்டுமா?
ஐ பிளேட்டும் கிடையாதா? ஐ பிளேட்டும் கிடையாதா?
இன்னும் மூடி கொட்டும்.
போ போ.
தேவையில்லை, ஓடு.
நாடி பெண்கள்
கேட்டார ஒரு வார்த்தை விடலாமா?
விடக்கூடாது.
விடக்கூடாது.
கேட்டு கேட்டு கேட்டு.